ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி பிக் பாஸ் ஃபஸ்ட்டு ப்ரோமோவில் பார்த்தீங்கன்னா எஃப்ஜே வந்து அமிர்த்தை போட்டு திட்டிகிட்டு இருக்காரு. என்னென்னா, என்ன ஜோக் பண்ணுறியா, நான் கெஸ்ட்டு முன்னாடி சொல்ல வேண்டியது தானே, அந்த ஆர்னிவலுக்கு நான் தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு, இல்லை நான் சுத்தமாக மறந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அதுக்கு நல்லவனாக நடிக்க ஆக்ட் பண்ணுறியா, கெஸ்ட்டு கேட்கும் போது மட்டும் thank you madam, thank you thank you சொல்ல தெரியுதுல்லன்ற மாதிரிலாம் சொல்லிகிட்ருக்காரு. இருந்தாலும் எஃப்ஜே கொஞ்சம் பொறுமையாக பேசியிருக்கலாம் அப்படின்னு தான் எங்களுக்கு தோணுது. ஏன் அப்படின்னா அந்த ஓவர் ஆக்ட் பண்ணுறியா கேட்குறது, அது இல்லாமல் ஜோக் காட்டுறியா அப்படின்னு கேட்குறதெல்லாம் கொஞ்சம் அந்த வார்த்தைலாம் கொஞ்சம் கேட்குற மாதிரி கிடையாது. கொஞ்சம் நார்மலாக பேசியிருக்கலாம். சத்தம் வந்து இப்போ தான் இன்றைக்கி தான் ப்ரொமோவில் வந்து எஃப்ஜே தெரிகிற மாதிரியே இருக்குது. எனக்கு தெரிஞ்சு இப்போ நிறையா நடுவில் ஒரு 2-3 ப்ரொமோவில் தான் காமிச்சிருக்கு. வந்ததுலேருந்து ப்ரொமோவில் கூட வரது கிடையாது. வீட்டில் என்ன பண்ணுறாரு பிக் பாஸே கேட்குற அளவுக்கு ஆகிடுச்சு அவர் பண்ணுறது. அதனால் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இது எது கூட டாஸ்க்காக இருக்கும் அப்படின்னா, நல்லா விளையாடினவங்க அப்படின்ற ஒரு இருக்கும்ல, அதுக்கோசம் பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படி தான் நினைக்கிறேன். இருந்தாலும் கொஞ்சம் கம்மியாக அந்த மாதிரி பேசியிருக்கலாம். அதுக்கு அமிர்த் என்ன சொல்கிறாருன்னா, நான் சுத்தமாக மறந்துட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. கரெக்ட் தான் அவர் கேட்குறது, எஃப்ஜே கேட்குறதும் கரெக்ட் தானே. அது எப்படி மறந்துடுவாங்களா யாராவது? அவர் தான் சொல்லி கொடுத்துருக்காரு. இதுக்கெல்லாம் காரணம் யாருன்னு அவங்க சொல்லியிருக்கணும்ல எஃப்ஜே பேரை. அது வந்து அவர் மேலேயும் தப்பு இருக்குது. இருந்தாலும் என்னை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக பேசியிருக்கலாம். வயசுக்கு கொஞ்சம் மரியாதை கொடுத்து கொஞ்சம் பொறுமையாக பேசியிருக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் கமெண்ட்டில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, விக்கல்ஸ் விக்ரமும் அமிர்தும் இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே இப்போதைக்கு போகாமல் இருந்திருக்கலாம் அப்படின்னு. ஏன்னா வந்து இந்த வருஷம் இந்த வாட்டி வந்தவங்க எல்லாருமே சண்டை போடணும் அப்படின்ற ஒரு ஏமோட வராங்க போல். வாய்ஸில் வார்த்தை வேறு நிறைய அசிங்க அசிங்கமாலாம் வந்துட்டுருக்கு. நாமளும் கேட்டுட்டு தான் இருக்கோம். இதுக்கு முன்னாடி இருந்த பிக் பாஸ் சீசன்லாம் இந்த மாதிரி கிடையவே கிடையாது. இந்த சீசனில் சண்டை போட்டால் நம்ம வெளியில் தெரிஞ்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வீம்புக்கு கோவப்பட்டு எல்லார்கிட்டையும் பேசிகிட்டு இருக்க மாதிரி இருக்குது. உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த ப்ரோமோ என்ன அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். உங்களுக்கு.